ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் குலதெய்வம் உனக்கு சந்தோஷமான ஒரு செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறது. என் தங்கமே, உன்னை முடக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து இன்று இந்த கருப்பண்ணசாமியின் கட்டுக்குள் சிலர் வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, என்னுடைய கட்டுக்குள் வந்தவர்கள் யார் என்பதை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். அந்த மனமகிழ்ச்சியை உன்னிடத்தில் இருந்து காண்பதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை காண ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி பலவிதமான சூழ்ச்சிகள் எல்லாம் சிலர் நடத்தி கொண்டிருந்தார்கள். உன்னை பார்த்தும் பொறாமை கொண்டார்கள். சிலர் உன் மீது கண் திருஷ்டியினை வைத்தார்கள். ஆனால் ஒரு சிலர் உன்னை முடக்க வேண்டும், உன் வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுக்கு உன்னை கண்டாலே நீ இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறாயே என்பது போன்ற ஒரு எண்ணம்தான் எப்பொழுதும் இருக்கும். இது போன்ற எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்ததோடு மட்டுமல்லாமல் நீ சிரித்தால் அவர்களும் நல்லவர்களைப் போல சிரிப்பார்கள். நீ என்ன சொன்னாலும் அதை அவர்கள் ஒன்றும் தெரியாதது போல தலையாட்டி கொண்டே கேட்பார்கள். எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்து கொண்டே உன்னிடத்தில் ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருந்தார்கள். இதுபோன்று உன் வாழ்க்கையில் உன்னை அழிக்க சூழ்ச்சிகள் செய்தவர்களை இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று புரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருப்பாய். நமக்கு யாரேனும் எதையாவது செய்து விட்டார்களா? நம்மை யாராவது அழிக்க நினைக்கின்றார்களா? நமக்கு செய்வினைகள் செய்திருப்பார்களோ என்று எண்ணி நீ பயந்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் அப்படி உன்னை புரட்டி எடுத்து கொண்டிருக்கிறது. ஒன்று போனால் அடுத்தது, மற்றொன்று போனால் இன்னொன்று என்று நேரங்களில் யாரோ உன் வாழ்க்கையை முடக்கி போட்டது போல அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, அந்த நேரத்தில் எல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நீ என்னை அழைத்து அதிலிருந்து விடுபட்டு சென்றிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இதையெல்லாம் உன் அப்பன் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். அப்படியானால் இதற்கு ஒரு முடிவினை நாம் கொடுத்து விட வேண்டும் என்று நான் எண்ணிவிட்டேன். அதைத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் செயல்படுத்த தொடங்கி இருக்கிறேன். அந்த நேரத்தில்தான் நான் ஒரு விஷயத்தையும் புரிந்து கொண்டேன். இதற்கெல்லாம் காரணம் உனக்கு நெருக்கமாக உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறவர்கள்தான். அவர்கள் நல்லவர்கள் போல உன்னோடு தான் எப்பொழுதும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, நான் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட நேரத்தில் முதலில் அவர்களை முடக்கி விடலாம் என்றுதான் நினைத்தேன். அதன் பிறகு அவர்கள் செய்த தவறையே நாமும் செய்ய வேண்டாம். எல்லோருக்கும் குடும்பம் என்ற ஒன்று இருக்கிறது. அவர்கள் தனிப்பட்ட மனது என்ன சொல்கின்றதோ அதைத்தான் அவர்கள் செய்கின்றார்களே தவிர மற்றபடி அவர்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம், அவர்களுக்கு வேண்டியவர்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் இவர்களும் நினைக்கிறார்கள். என் பிள்ளையே, என்னதான் இருந்தாலும் ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களை சார்ந்து இருப்பவர்களின் வாழ்க்கையும் இதில் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் நிச்சயமாக யோசிக்க வேண்டும். அவர்கள் நினைப்பது போல நாமும் யாரோ எக்கேடோ கெட்டு போனால் நமக்கென்ன என்று சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது அல்லவா? அதனால்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இதை பற்றி யோசிக்க வேண்டிய சூழ்நிலையும் வந்துவிட்டது. நான் நன்றாக யோசித்துதான் இந்த முடிவிற்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அவர்கள் செய்த சூழ்ச்சி உன்னை முடக்க நினைத்தது. இதற்கெல்லாம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தண்டனை கிடைக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருப்பதால் இந்த அப்பன் அவர்களை முதலில் என்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேன். அப்படியானால் இப்பொழுது அவர்கள் என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் வந்திருக்கிறார்கள். என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்த பிறகு அவர்களின் மனநிலை நிச்சயமாக மாற்றங்கள் வரத்தான் போகிறது. அவர்கள் செய்தது எல்லாம் எத்தனை பெரிய தவறு என்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இனிமேல் உன் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது என்பதையும் புரிந்து கொண்டார்கள். என் தங்க பிள்ளையே, நீ நினைப்பது போல அல்ல. பல மாற்றங்கள் அவர்கள் மனதிலும் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்குள் ஒன்று மட்டும் நிஜம், அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்ததை நினைத்து இப்பொழுதும் சந்தோஷப்படுகிறார்கள். ஏன் தெரியுமா? அப்படி நினைத்ததால் தானே இப்பொழுது இன்று இந்த கருப்பண்ண சாமியின் கைகளினால் வாழ்க்கையில் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனாலும் இந்த அப்பன் அவர்களுக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து விட்டேன். இனி ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களுடைய தலையீடு என்பது நிச்சயமாக இருக்காது. அவர்கள் செய்த சூழ்ச்சி அவர்களுக்கே திரும்ப சென்றிருக்கும். இனி நிச்சயமாக இது போன்ற ஒரு காரியத்தை செய்வதற்கு யாருக்கும் மனம் வந்து விடாது. இந்த கருப்பனுடைய அன்பினை பெற்ற குழந்தைகள் அல்லவா? உன்னை முடக்க நினைப்பதும் என்னை முடக்க நினைப்பதும் சமம். அப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டு அவர்கள் எப்படி அமைதியாக இருந்துவிட முடியும்? அவர்களுக்கான பிரச்சனைகள் அவர்கள் அனுபவிக்க வேண்டியது கட்டாயம் அல்லவா? என் தங்கமே, இன்று அவர்கள் தான் நினைத்ததையெல்லாம் சாதித்து விட்டது போல ஒரு உணர்வினை கொண்டு வந்தார்கள். அந்த உணர்வை அவர்களுக்குள் இருந்து எடுத்து அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களுக்கு நான் உணர்த்திவிட்டேன். என்னதான் இந்த கருப்பன் அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்கினாலும் நான் அவர்களுக்கு என்னுடைய ஆசிகளை ஒருபொழுதும் வழங்கவில்லை. அவர்களின் வாழ்க்கை அவர்களின் பொறுப்பு. அவர்கள் செய்த பாவத்திற்கு பலனையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். என் பிள்ளையே, அவர்கள் திருந்தி விட்டார்கள் என்றால் இனி அவர்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். மீண்டும் மீண்டும் அதே தவறைத்தான் செய்வார்கள் என்றால் இந்த வாழ்க்கையே அவர்களை அழித்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் ஒருவருக்கு இருந்துவிட்டால் போதாது. இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான தகுதி நம்மிடத்தில் இருக்கின்றதா என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றதா என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ நிச்சயமாக ஒரு பொருட்டாகவே நினைக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைப்பது, அடுத்தவர்களின் வாழ்க்கையை முடக்க நினைப்பது, இதுவெல்லாம் ஒரு தொழிலா? இதுபோன்று ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்கள் வாழாமலேயே இருந்து விடலாம் என்றுதான் உன் அப்பன் எனக்கும் கோபம் வருகின்றது. என் தங்கமே, என்ன இருந்தாலும் இவர்களை சார்ந்தவர்கள் ஒரு நாளும் கஷ்டப்படக்கூடாது. இவர்கள் செய்த தவறுகளுக்கு இவர்களின் சந்ததிகள் என்ன செய்வார்கள்? ஆனாலும் இவர்கள் செய்த பாவம் அவர்களை துரத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அல்லவா? அந்த பாவத்தை நாம் தூக்கி சுமக்க வேண்டாம் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லுகின்றேன். என் தங்கமே, நீயும் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அவர்கள் குடும்பம் பாதிக்கப்படுகிறது என்றால் அந்த பாவம் உன்னை வந்து சேரும் அல்லவா? இனி தெய்வத்தின் மீது எனக்கும் நம்பிக்கை வந்துவிட்டது. தெய்வத்தின் மீதான பயமும் எனக்கு வந்துவிட்டது. அதனால் எந்த ஒரு தீங்கினையும் இனி ஒரு நாளும் யாருக்கும் செய்துவிட மாட்டேன் என்று அவர்கள் மனம் திருந்தி மன்னிப்பினை கேட்டுவிட்டார்கள். என் தங்கமே, இனி ஒரு நாளும் இதையெல்லாம் நினைத்து நீ மனம் கலங்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். இனி எதிரிகளே இல்லாத, துரோகிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் போகின்றாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.